கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் 9:20. ஜாதிகள் தங்களை மனுஷரென்று அறியும்படிக்கு அவர்களுக்கு பயம் உண்டாக்கும். தாழ்மையோடும் எளிமையோடும் வாழ்வதில் ஒரு பெரிய திருப்தியும் மகிழ்ச்சியும் இருக்கிறது. வெளியில் நம்முடைய தோற்றம் உள்ளத்தில் உள்ள மனநிலையை வெளிப்படுத்துகிறது. வெளிப்புறத்தில் ஆடம்பரம் காட்டுவது பலவீனத்தை புலப்படுத்துகிறதே தவிர உள்ளத்தின் பலத்தை காட்டுவதில்லை. பலத்தை தருவது தேவன் மீதுள்ள அன்பும் நம்பிக்கையுமாகும். ஆவிக்குரிய பலனே உண்மையான பலம். ஆமேன். ஜெபம். அன்புள்ள ஆண்டவரே, ஆடம்பர ஆசையை என் உள்ளத்திலிருந்து எடுத்துவிடும். எளிமையோடு வாழவும் எளிய மக்களை மதிக்கவும் எனக்கு அருளும். ஆமேன்.